ஓலைச்சுவடியிலிருந்து மக்களின் கைகளுக்கு காலம் மாறத் தொடங்கியது. அச்சுப்பொறி ஒரு இயந்திரம் அல்ல, அது அறிவின் விடுதலை. இதுவரை ஓலைச்சுவடிகளில் மட்டும் உறங்கிய தமிழ் இனி மக்களின் கைகளுக்குள் பயணிக்கத் தொடங்கியது. அச்சின் முக்கியத்துவம் இங்கேதான். ஒரே நூல் நூறு பேருக்கல்ல, ஆயிரம் பேருக்கானதாக மாறியது. இந்த பயணத்தின் மையத்தில் தொல்காப்பியம். படித்தல் மட்டுமல்ல, ஆய்வு. சொல், பொருள், யாப்பு ஒவ்வொன்றும் மீண்டும் அளக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கலித்தொகை, இறையனார் அகப்பொருள் உரை ஒப்பீடுகளுடன், அடிக்குறிப்புகளுடன் பழையதும் புதிதும் முகமுகம் பார்த்தன. ஒரு சுவடியின் வாசிப்பு அல்ல இது, ஒரு மொழியின் அறிவியல் மறு உருவாக்கம். இதன் மூலம் தமிழ் பதிப்பு வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப்பட்டது. அறிஞர்களுக்கான மொழி இனி பொதுமக்களின் மொழியாகியது. அப்பொழுதுதான் வரலாறு மெல்ல சொன்னது, தமிழ் இனி மறையாது, அது அச்சில் உறைந்தது.